L and T chairman Subramaniam அவர்கள் வந்து வாரத்தில் தொண்ணூறு நாள் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. தொண்ணூறு நாள் வேலை செஞ்சாதான் நேஷனை வந்து பில்டப் பண்ண முடியும். உள்கட்டமைப்பு மற்ற வேலைகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நேஷனை வந்து பில்டப் பண்றதுக்கு முடியாது. இந்த எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் இந்த சுதந்திரம் வாங்கி எழுபத்தெட்டு வருஷமாக உள்கட்டமைப்புகளை பற்றி தான் நிறையா நம்ம பேசியிருக்கோம், செஞ்சிருக்கோம், செயல்பட்டு இருக்கோம். ஆனால் மேன்மை அடைகிறதுக்கான வழிகளை செய்யலை. இந்த மேன்மை அடைகிறதுக்கான வழியை செய்யணும்னு சொன்னால் வாரத்தில் தொண்ணூறு நாள் வேலை செய்யணும் அப்படிங்கிறாரு. ஞாயிற்றுக்கிழமை கூட எனக்கு வீட்டில் டிவியை பார்க்கறது, என் மனைவி பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறது பிடிக்காது. ஞாயிற்றுக்கிழமை கூட நான் வேலைக்கு வந்து வேலை செய்கிறதுல சந்தோஷப்படுறேன் அப்படிங்கிறாரு. அவருக்கு வந்து அவருடைய கருத்து, அவர் கம்பெனியை வளர்க்குறதுக்கு, அவர் வந்து பெரிய அளவில் மில்லியனராக வாழ்கிறதுக்கு அவருக்கு வேண்டாம் அது பொருத்தமாக இருக்கும் அவர் சொன்னது. சாதாரண மக்களுக்கு அது என்ன நிலையை உருவாக்குங்கிறத அவர் நினைக்கவே இல்லை. இந்த தொண்ணூறு நாள் வேலைங்கிறது ஒரு நாளைக்கு பதிமூணு மணி நேரம் வேலை செய்யணும். இந்த பதிமூணு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு அவர் வந்து வீட்டுக்கு போய் குழந்தை குட்டிகளை பார்க்க முடியுமா? ரெஸ்ட் எடுக்க முடியுமா? சொந்த வேலைகள் அவருக்கு சொந்தமாக சம்மந்தப்பட்டது எதை பற்றியாவது யோசிக்க முடியுமா? அவர் மூளை வந்து அமைதி அடையுமா? அமைதியாக இருக்க முடியுமா? இதையெல்லாம் அவர் யோசிக்கவே இல்லை. சரி, இவர் சொன்னது ஒரு பக்கம் அவருடைய கம்பெனிக்கு அப்படி சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் இன்ஃபோசிஸினுடைய ஃபவுண்டர் சேர்மன் அவர் என்ன சொல்றாருன்னா, எழுபது மணி நேரம் நாராயணமூர்த்தி எழுபது மணி நேரம் வேலை செய்யணும்னு அவர் சொல்றாரு. இப்படி இவங்க அவர் சொல்றது படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வேலை செய்யணும். வாரத்துக்கு எழுபது மணி நேரம்னா ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வேலை செய்யணுங்கிறத அவர் சொல்றாரு. இப்படி இவங்கெல்லாம் மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மற்ற செக்டர் அரசு ஊழியர்கள் வந்து எட்டு மணி நேரமே சரியா யாரும் வேலை செய்யறதில்லை. அரசு ஊழியர் மாத்திரம் இல்ல, அரசு அதிகாரிகளும் சரி, அமைச்சர் பெருமக்களும் சரி, கல்வி நிலையங்கள்லையும் எட்டு மணி நேரத்துக்கு மேல கல்வியை வந்து கற்பிக்க முடியாது. அதே மாதிரி சுகாதாரத்துறைகளில் டாக்டருக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கணும்னா அதுக்கு மூணு ஷிஃப்ட் போட்டு தான் அதையெல்லாம் நடத்த வேண்டியது இருக்கு.
இப்படி மனித மூளை வந்து எவ்வளவு வேலை செய்ய முடியும், எவ்வளவு நேரம் வேலை செய்ய முடியும், தொடர்ச்சியாக இந்த மாதிரி வேலை செஞ்சால் உடல்நிலை என்னத்துக்காகும், அவர் திரும்ப வேலை செய்ய முடியுமா, வர முடியுமா, இல்லை அவர் வந்து பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய சூழல் இருக்குமா, ஸ்ட்ரெஸ் ஏற்படும். இப்போவே நிறையா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐடி செக்டர்லாம் ஆண் பெண் இருபாலர்களும் மாடிகள்லேருந்து குதிச்சிடுறது, தற்கொலை பண்ணிக்கிறது, இதெல்லாம் நிறைய நடக்குது. இதையும் தாண்டி ஒரு எல்என்டி சேர்மனாக இருக்கக்கூடியவர் இப்படி ஒரு கருத்தை சொல்றது இது ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கு. ஏழை எளிய மக்களை, இந்த ஒர்க் ஃபோர்ஸ், அதாவது வேலை செய்யக்கூடிய மக்களை எந்த அளவுக்கு அது பாதிக்கும்ங்கிறத உணராம சொல்லியிருக்காரு. அந்த அதை அவர் உணர வேண்டும். இதை உணர்த்துறதுக்காகத்தான், இந்த மக்களுக்கு அவேர்னஸ் வர்றதுக்காகத்தான் இதை சொல்றேன்.